Siragadikka Aasai சீரியல்ல இனிய episode ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனா பின்னாடி ஒருத்தர் சுத்திக்கிட்டு இருக்காப்ல இல்லையா? நம்ம முத்துக்கிட்ட கூட ஐடியா கேட்டுட்டு, இப்ப மறுபடியும் முத்துக்கிட்ட வந்து நடந்தது எல்லாமே சொல்லிட்டு, அடுத்ததா என்ன பண்றது அப்படின்னு ஐடியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. இதுவும் ஒரு பக்கம் காமெடியா தான் போய்க்கிட்டு இருக்கு. தன்னோட பொண்டாட்டிய தான் இந்த ஆளு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல அப்படின்னு முத்துவுக்கே தெரியாம முத்து ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாப்ல. இது எப்ப தெரிய வரப்போகுது அப்படின்னு தெரியல. இங்க மனோஜும் ரோகிணியும் கடையில முட்டை வச்ச விஷயத்த விஜயா கிட்ட சொல்லி, நீனும் நானும் சேர்த்து தாம்மா இந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அக்னி சட்டியெல்லாம் தூக்கணும் அப்படின்னு மனோஜ் சொன்ன உடனே விஜயா இருந்துக்கிட்டு அதெல்லாம் முடியவே முடியாது, நீ வேணும்னா பரிகாரம் பண்ணிட்டு போ, இதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு வெளியில வராங்க. கரெக்டா ஃபேன் அருந்து விஜயா முன்னாடியே விழுவுது. இருந்தாலும் விஜயா இருந்துக்கிட்டு அது பழைய ஃபேனு, அதனாலதான் விழுந்துச்சு, நான்லாம் பண்ணவே முடியாது அப்படின்னு மனோஜை தள்ளிட்டு போறாங்க. இங்க வந்து வீடு ஃபுல்லாவே தண்ணி வரல. ஸோ என்னடான்னு பார்த்தா மோட்ரு ஓடல, மோட்ரு ரிப்பேர் ஆயிடுச்சு. நம்ம முத்து மெக்கானிக்கு ஃபோன் பண்ணி வர சொல்றாப்ல. கொஞ்ச நேரத்துலயும் மெக்கானிக் வந்து செக் பண்றாப்ல, மோட்ரு காயில் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நான் கொஞ்ச நேரத்துல காயில் கட்டி எடுத்துக்கிட்டு வரேன், அது வரைக்கும் யாரும் மெயின் ஆஃப் பண்ணாதீங்க, இல்லைன்னா சுவிட்ச் போர்டு ஃபுல்லா கரண்ட் பாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இது தெரியாத மனோஜ் வந்து பாத்தீங்கன்னா, யாரா அது மெயின் ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறது, இன்னும் வேலை பார்க்கவே வரலையாட்டுக்கு, அதுக்குள்ள மெயினை வேற ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு மெயினை ஆன் பண்ணி விட்டுறாப்ல. ஃபேன் ஓடலையே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா போயிட்டு ஃபேனை போடுறப்ப சாக்கடிக்க ஆரம்பிச்சது. கொஞ்ச நேரத்துல அங்க பார்வதி வராங்க. பார்வதி வந்து விஜயா மேல கையை வைக்க, விஜயா பின்னாடியே வந்து பார்வதி பின்னாடியே ரோகிணி கை வைக்க, ரோகிணியை பார்த்து நம்ம மனோஜ் கை வைக்க, ஸ்ருதி, ஹரி, ரவி இவங்க எல்லாருமே வந்து ஒன் பின் ஒன்னா கையை வச்சு எல்லாமே கரண்ட் சாக்கடிச்சுக்கிட்டு அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கடைசியா நம்ம மீனா பாத்துறாங்க. என்னடா எல்லாம் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்னு பார்த்தா நம்ம விஜயா வந்து சுவிட்ச் போர்டில் கையை வச்சிருக்கிறத வந்து நம்ம மீனா கவனிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாளைக்கு பார்க்கலாம்.